அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது T N P S C group ஃபோருக்கான டைப்பிஸ்ட்டுக்கான counselling வந்து நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து day seven, day seven எண்டில் வந்து கவுன்சிலிங்கில் இன்னும் எத்தனை vacancy வந்து எந்தெந்த கேட்டகரிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறேன். வேகன்சியை பொறுத்த வரைக்கும் general, B C M, M B C, B C, S C எல்லா கேட்டகரியிலுமே வந்து vacancy ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் ஸ்பெஷல் கேட்டகரிஸ்க்கு மட்டும்தான் வந்து vacancy இருக்குது. அது போல் வந்து எஸ்டியில் vacancy இருக்குது. இப்போ பார்க்கலாம். ஜென்ரல், பிஎஸ்டிஎம் எல்லாத்துக்கும் காலி ஆகிடுச்சு. அடுத்து வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனில் பார்த்தோன்னா முப்பத்தி மூணு vacancy இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் இப்போ பிஎஸ்டிஎம்மில் வந்து நாலு vacancy இருக்குது. பிளைண்டுக்கு அஞ்சில் வந்து ரெண்டு ஃபில்லாக இருக்குது, மூணு vacancy இருக்குது. ஆர்த்தோவில் வந்து ரெண்டுமே வந்து ஃபில் ஆகிடுச்சு. முல்தாவில் வந்து பத்து vacancy வந்து இருக்குது. உமனில் ஃபுல்லாகவே எல்லாமே ஆயிடுச்சு. அதே போல் வந்து ஜென்ரல் விடோவில் வந்து ரெண்டு வேக்கன் இருபத்தி மூணு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து ரெண்டு vacancy இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசிஎம்லேயும் ஃபுல்லாகவே ஃபில் ஆகிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்த்துக்கோங்க, இன்னும் பதினாறு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து எட்டு vacancy இருக்குது. பிளைண்டில் எட்டு vacancy இருக்குது. ஆர்த்தோவில் அதே போல் வந்து ஃபில் ஆகிடுச்சு. பிசி உமன்லேயும் ஃபுல் ஆகிடுச்சு எல்லாமே. விடோவில் பார்த்தீங்கன்னா இருபது vacancy இருக்குது. எம்பிசியில் வந்து எல்லா வேகன்சியுமே வந்து ஃபில் ஆகிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்த்தோன்னா பதினாலு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம் ரெண்டு vacancy இருக்குது. பிளைண்டில் ஒன்று இருக்குது. ஆர்த்தோவில் எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. அதே போல் வந்து உமன் விடோவில் பார்த்தோன்னா பதினஞ்சு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து ஒரு vacancy இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிசிஎம் ஜென்ரல் வந்து ஃபில் ஆகிடுச்சு ஃபுல்லாகவே. எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து நாலு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. ஆர்த்தோவில் ஒன்று இருக்குது. உமனும் ஃபில் ஆகிடுச்சு. உமன் விடோவில் வந்து அஞ்சு vacancy இருக்குது. எஸ்சி எஸ்சிஎல்லையும் இருபத்தி ஒன்பது vacancy ஃபில் ஆகிடுச்சு. பிஎஸ்டிஎம்மும் ஃபில் ஆகிடுச்சு. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து மூணு vacancy இருக்குது. பிளைண்டில் ஒரு vacancy இருக்குது. உமனும் எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. எஸ்சி ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சியில் அது வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலுமே ஃபில் ஆகிடுச்சு. இதில் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து பதினஞ்சு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து ரெண்டு vacancy இருக்குது. எஸ்சி விடோ பார்த்தீங்கன்னா ஆறு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் ஒரு vacancy இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் வந்து நாற்பத்தி ஆறில் வந்து முப்பத்தெட்டு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து எட்டு vacancy இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு vacancy இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு vacancy இருக்குது. உமனில் ஒரு vacancy இருக்குது. விடோவில் வந்து பிஎஸ்டிஎம்மில் வந்து ரெண்டு vacancy இருக்குது. டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு வேகன்சியில் இது வரைக்கும் வந்து டே செவன் இப்போ முடிவில் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்பது vacancy ஃபுல்லாக இருக்குது. இன்னும் ரிமைனிங் இருக்கிறது வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு vacancy தான் இருக்குது. இவ்வளோ தான் இன்றைக்கான டீட்டெயில்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.